प्रधानमंत्री जी, राजनीति पर आए। पहले आपको कहते थे, आपके कई नाम हैं, भस्मासुर, मौत का सौदागर, नीच और चाय वाला। इस बार उन्होंने कहा chowkidhar चोर है। दो ऑप्शंस थे। एक ऑप्शन था कि इसको इग्नोर कर दिया जाए, मगर आपने उसको काउंटर कैंपेन बनाया, मैं भी chowkidhar. प्रधानमंत्री जी, आपने इग्नोर क्यों नहीं किया?
மொத விஷயம், இதுக்கான பின்புலத்தை விளக்க கொஞ்சம் நேரம் பிடிக்கும். உங்கள் நேயர்கள்கிட்ட நான் விண்ணப்பிச்சுக்கிறேன். டி விக்ரவன் இவங்க அவதூறு பேசின விஷயம். நான் முதலமைச்சராக இருந்திருக்கேன், அதிக காலம் குஜராத்தோட முதலமைச்சர். ஆனால் என்னைக்கும் நீங்கள் என்னை ஒரு டீ விற்கிறவனாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, என் குடும்ப பின்னணி பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் இந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விலகியே இருந்திருக்கேன். ஆனால் பிரதமர் பதவிக்கான வேட்பாளர்னு என் பெயர் முன்மொழியப்பட்ட போது அப்போ சிலர் ஒரு ஆர்வம் காரணமாக என்னோட சிறு வயது தொடர்பான விஷயங்களை தேடுற முயற்சியில் ஈடுபட்டாங்க. அதில் எந்த ஒரு களங்கமும் இருக்கலை. ஆனால் சில பேர் வெகுமதியை அறிவிச்சாங்க. மோடி கையால் டீ குடித்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இத்தனை லட்சம் வெகுமதினாங்க. இந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த டீ விற்பனையாளருங்கிற விஷயம் இருக்கே, என்னை பிரதமர் வேட்பாளர்னு அறிவித்த பிறகு என்னோட கட்சி என்னை பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் இது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அப்போ திடீர்னு ஒரு மனிதன் டீ வித்தவன்கிறதாலேயே வசப்பட ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் நான் பெருமிதத்தோட சொன்ன, ஆமாங்க, நான் எளிமையான பின்னணி உடையவன் தான், நான் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தான், நான் சின்ன வயசுல டீ வித்தேங்கிறது உண்மைதான். இதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு, அதனால சொன்னேன். இல்லைன்னா நான் முதல்வராக இருந்த வேளையில் நானும் என்னைக்கும் இதை பற்றி பேசினதில்லை, வேற யாரும் பேசலை. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இது வந்துச்சு. ஆனால் காவல்காரன் பற்றின விஷயம்னு பார்த்தோம்னா இந்த சொல்ல நானே தேர்ந்தெடுத்து அதோட என்ன அடையாளப்படுத்திக்கிட்டேன். அது 2013-14 ஆண்டில் என் தேர்தல் பிரச்சாரத்திலே கூட இருக்கு. அதில் பார்த்தா காவல்காரங்கிறது ஒரு அமைப்பு கிடையாது, காவல்ங்கிறது உணர்வை குறிக்குது. காவல்காரன்னா அதோட அர்த்தம் தொப்பி, விசில், கம்பு இதெல்லாம் கிடையாது. அண்ணல் காந்தியடிகள் அறங்காவலர் தன்மை பற்றி அடிக்கடி பேசுவார். ஒரு வகையில் இந்த அறங்காவலர் கோட்பாட்டுப்படிதான் இந்த காவல்காரன் சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எளிமையான சொல்லாட்சி. நான் ஒரு அறங்காவலருங்கிற முறையில தான் பணியாற்றுவேன், அதாவது ஒரு காவல்காரங்கிற முறையில் பணியாற்றுவேன். நான் அதிலிருந்து களவாடக்கூடிய மனிதன் கிடையாது. அதுதான் என்னோட உணர்வு. அந்த உணர்வை தான் மனசுல தாங்கி நான் வேலை செஞ்சேன். ஆகையினால அதை அவதூறா சொன்ன போது, அது மேல சேற்றவாரை தூற்றின போது, கண்ணியம் இல்லாத சொற்களை பயன்படுத்தின போது, அப்ப எனக்கு இது அவசியமாப்பட்டது. நான் மக்கள் முன்னால போய் நிற்பேன், எந்த காரணத்துக்காக என்னை வஞ்சு தீர்த்தாங்களோ அந்த நபரே நான் தான். இப்ப நீங்களே முடிவு செய்யுங்க.
एनालिस्ट कहते हैं कि नरेंद्र मोदी पर राजनीतिक अटैक करना।
ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். குஜராத்தில் ஒரு செம ஜாலியான விஷயம். நான் என் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ஒரு காங்கிரஸ் தலைவர் தான் இதை என் மேலே சுமத்தினார். மோடி கிட்ட அதாவது 250 ஜோடி காலணிகள் இருக்கு, இல்லை ஆடைகள் இருக்குன்னாரு. 250 ஜோடி ஆடைகள்னு அவர் அதை சொல்லி வச்சார். அதன் பிறகு அவர் உருப்படி இல்லாத ஏதோ ஒரு 250 ஜோடி ஆடைகள்னு ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டை சாட்டினார். அதே நாள் அன்னைக்கு தான் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. அன்னைக்கு நான் பொதுக்கூட்டத்தில் சொன்னேன், இன்றைக்கி நான் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது எங்கிட்ட 250 ஜோடி ஆடைகள் இருக்கான். ஒருவேளை அவர் சொன்ன விஷயத்தில் உண்மையே இல்லாமல் இருக்கலாம், இல்லை 2 தவறாக இருக்கலாம், இல்லை 5 தவறாக இருக்கலாம். அப்படியே இருந்தாலும் கூட, அவரோட இந்த குற்றச்சாட்டு பொய்யாவே இருந்தாலும் கூட, நான் அதை உள்ளபடியே ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன். நான் இந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கிறேன். நான் உங்ககிட்டயே கேட்க விரும்புகிறேன். நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், பலான முதல்வர் 250 கோடி ரூபாய் சம்பாதிச்சாரு. சில சமயத்தில் பலான முதல்வரோட மருமகன் 250 கோடி ரூபாயை சம்பாதிச்சாரு. சில சமயத்தில் ஒரு முதல்வரோட உறவுக்காரரு 2500 கோடி ரூபாய் சம்பாதிச்சாருன்னு. நீங்களே இப்போ முடிவு செய்யுங்க, உங்களுக்கு 250 கோடி அடித்த மனுஷன் வேணுமா, இல்லை 250 ஆடைகள் வச்சிருக்கிற மனிதனா? ஒருவேளை உங்களுக்கு பட்டுச்சுன்னா 250 ஆடைகள் வச்சிருக்கிறவர் குற்றவாளின்னா எனக்கு விடை கொடுங்கன்னு பொதுமக்கள் முழுக்க குரல் கொடுத்தாங்க. அடுத்த நாள்லேருந்து குற்றம் சுமத்துறதை காங்கிரஸ்காரங்க நிறுத்திக்கிட்டாங்க. ஆக இப்படி என்ன வேணால் சொல்லலாம், எங்கே வேணால் சொல்லலாம். நீங்கள் 4 வசவுகளை தான் சொன்னீங்க. அவங்க என்ன வெய்ய அகராதியில் எந்த சொல்லையும் விட்டு வைக்கல. ஆனால் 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 இருந்தாலும் கூட இந்த நாட்டில் குறிப்பிட்ட சில நபர்கள் இருக்காங்க. அவங்க இவங்களுக்கு கர்ணகவசமாக இருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்தை ஏற்றுக்க தயாராக இல்லை. இவங்க நாட்டுக்கு தீங்கிழைக்கிறாங்க, தவறு செய்கிறாங்கங்கிறத. இதன் காரணமாக தான் அவங்க மோசமாக நடக்கிறத ஒரு ஃபேஷனாகவே எடுத்துக்கிறாங்க.